ஊனாகி உயிராகி எலும்புகள் வலுவாகி செரிமானம் சரியாகி சர்க்கரை அளவு சீராகி இப்படிலாம் நல்ல விஷயம் உங்கள் லைஃப்பில் நடக்கணும்னா அடிக்கடி நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டில் ராகி சேர்த்துக்கோங்க. ராகியை வச்சு சூப்பரான ஒரு பிடி கொழுக்கட்டை வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் சுத்தமான நெய் சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு கப் கேழ்வரகு மாவு சேர்த்து நல்லா வருங்க. நெய்யோடு சேர்த்து கேழ்வரகு மாவு வறுக்கிறப்ப சூப்பரான ஒரு ஸ்மெல் வர ஸ்டார்ட் பண்ணும். இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இவனை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வெயிட்டிங்கில் வச்சுடுங்க. மறுபடியும் கடாய் அடுப்பில் வச்சு முக்கால் கப் வெல்லம் சேர்த்து மிதக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இது கொதிச்சு வர்றப்ப அளவு ஒரு டம்ளராக இருக்கணும், அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. வெல்லம் எல்லாம் கரைஞ்சி நல்லா ஒரு கொதி வந்தோடனே இவனை அப்படியே ஒரு கப்பில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. மறுபடியும் கடாய் அடுப்பில் வச்சு நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் சிரப் அதில் சேர்த்து அரை கப் பாலும் சேர்த்து கொதிக்க விடுங்க. வாசத்துக்காக ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் அதிலேயே சேர்த்துக்கோங்க. பாலும் வெல்லமும் சேர்ந்து ஒரு கொதி வந்ததும் அதிலேயே நம்ம வறுத்து வச்சிருக்கிற ராகி மாவை சேர்த்து நல்லா கிளறுங்க. கைவிடாமல் கிளறணுங்க, எந்த கட்டியும் இருக்கக்கூடாது. தண்ணி எல்லாம் வற்றி கெட்டியானதும் அரை கப் தேங்காய் பூவை அது மேலே அப்படியே மலைசாரல் போல் தூவி ஒரு கிளறு கிளறி பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. கொஞ்சம் ஆறுனதும் சூடு தாங்குற பதத்துக்கு வந்தோடனே பாருங்கள், நான் காட்டுற மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சிக்க போகிறோம். பிடி கொழுக்கட்டையில் எப்போதுமே நம்ம பிடிச்சா ஒரு அச்சு தெரியணுங்க, அப்போ தான் பார்க்க அழகாக இருக்கும். நான் காட்டுற மாதிரி இந்த மாதிரி பிடிச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இருக்கிற எல்லா மாவையும் நம்ம பிடிச்சி ரெடியாக வச்சுக்க போகிறோம். பாருங்கள், இப்படி தான் எல்லாமே ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போது ஒரு இட்லி சட்டியில் நம்ம பிடிச்சி வச்சுருக்கிற கொழுக்கட்டையை ஒரு தட்டில் வச்சு இந்த மாதிரி அவிச்சு எடுத்துக்க போகிறோம். நீங்கள் ஒன்றாவே எல்லாத்தையும் அடுக்கிடலாம். கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான நம்ம ராகி பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சுங்க. உண்மையாகவே ரொம்ப சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மேலாப்பில் கொஞ்சமாக தேங்காய் பூ தூவி விட்ருக்கேன் நான். புட்டு காட்டுறேன் பாருங்கள், உள்ளுக்கு கொஞ்சம் கூட மாவே இல்லாமல் அவ்வளோ சூப்பராக வெந்து வந்துருந்துச்சு. இந்த மாதிரி சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.